இருக்கும் சிவ சபையில் இருக்கும் ஆசி வழங்கும் அருள் உயர் சபை சீடர்கள் உத்தமமாய் அருள் நந்தியின் அருட்கரத்தால் கனிபெற யாம் ஆசி வழங்கும்.
சாயம்.
உயர் முதல் சீடர்கள் கனிபெற்றுக் கொள்க. ஏகாதசி நல்நாளின் அற்புதமான ஆசிகளை அருள் நந்தியின் கரமதிலிருந்து யாம் வழங்குகின்றோம்.
எல்லாரும் எங்க வச்சு எல்லா பழத்தையும் இங்க முன்னாடி வச்சு.
சிவமகா வாலை சித்தன் கரமாய் இரு கரத்தினை மாற்றி ஏற்றமுடன் உயர் சபை சீடர்கள் முதல்வர கிளைச்சபை ஆசான் முதன் வந்து பெற்று நின்று வளம் வர சிவசபையை உணர்நிலையில் முதல் நிலையில் உயர்நிலையில் வைத்து வலம் வருகின்ற பொழுது இக்கனி கனிவது போல் அவரவர்கள் வினை களைந்து கனிந்து இடம் பெயரும் என்று அகத்தியன் யாம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. என்ன சொன்னாரு? முதல்ல கிளைச்சபையா? கிளைச்சபை தான். ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபைக்கு உன்னத சபைக்கு ஏற்றமுடன் இறைபணி ஆற்றி அருட்பணி ஆற்றி அருகாமையில் நின்று உயர் நிலை கொண்ட தவ நிலை கண்டு சித்தனோடு சிரஞ்சீவி நிலை பெறும் ஆவலது நிறைவேறையாம் இறை நந்தி அருளாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
அருள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலென்பது உயர்நிலை கொண்ட அற்புத இறை நூலாய் அது வளம் வந்து பெருமகா நூலாய் அது அது தன் பிரதிபலிப்பு நிலைதனை உலகோர்க்கு சித்தனவன் கரமதிலிருந்து பறைசாற்ற ஆசி வழங்கி மகிழ்ந்து உமது உமது அத்தகைய பிடக நிலை உயர்ந்து நிற்க யாம் அருளாற்றல் கொண்ட ஆசிரியர்.
ஓம் அகத்தீசாய.
உயர் சபை உணர்நிலை உயர் சபையை உணர்நிலையில் உயர்நிலையில் வைத்து உள்ளூர தன் சரீர அங்கங்களுக்குள் அகத்தியனுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் சபைக்கும் நல் இடம் கொடுத்து அங்கத்தை சிவமகா வாலை சித்தனுடைய அங்கமாக மாற்றி நிற்கும் நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிரியர்.
ஓம் அகத்தீசாய நம.
கனி காணவில்லையெனில் இரு நிலையாய் பிரித்துக் கொள்வோம்.
இந்தாங்க, எடுத்துக்கோங்க. இங்கே இருக்கிற எடுத்து இருக்கு இருக்கு எடுத்து வைங்க.
இருக்கு.
மூணு எடுத்துக்கோங்க.
ஒரு கத்தி எடுங்க, அந்த மூணையும் எடுத்துங்க. உங்களுக்கு
வந்தவர் யாவரும் கனி பெற்று செல்ல யாம் ஆணையிடுவோம்.
ஐயா, தனி இன்னைக்கு என்ன நாளைக்கு சாப்பிடுவாங்க.
ஒரு கத்தி எடுங்க, கத்தி
அங்கே தூக்கி வைங்க. அதை போய் வேஸ்ட்டாக போயிடும்.
எல்லாருக்கும்
அதுக்கு தானே கொண்டு வந்திருக்கிய. வைங்க, பிச்சு வைங்க. அதுக்கு பிச்சு வச்சிருங்க.
உயர் சீடன் உயர் சித்தன் அகத்தியனுடைய உயர் சீடனாய் அகத்தியன் காட்டிய வழியிலிருந்து அடி பிறழாது மீளாது எத்துயர் கண்ட பொழுதும் இடர் இன்னல் கொண்ட பொழுதும் ஏற்றமுறை அகத்தியன் ஒருவனது அனுக்கிரக நிலையிருக்கின்றது என்று இகலோகத்தில் வளம் வந்த ஈடு இணையில்லா சித்தனவன் புதல்வியாய் பால திரிபுர சுந்தரியாய் காட்சியளிக்கும் சீடர்கள் யாவருக்கும் காட்சியளிக்கும் அற்புத புதல்வியே அகத்தியன் பௌத்திரியே.
தண்ணி வாங்கிக்கோங்க. சும்மா கொஞ்சம் முக்கியமான ஆளாக தான் கூப்பிட்டுருக்காங்க. பார்த்து வாங்கிக்கோங்க. என்ன போதும். அந்த மாதிரி ரொம்ப கரெக்டாக சொல்லி தான் தருவாங்க. நந்தி இருக்காது. கரெக்டாக இருக்குது.
உயர் சபையது உன்னத சபையது, அச்சபையின் ஆசான் நிலையது உயர்நிலை என்று சபை நாடி வருகின்ற பொழுதிருக்கின்ற அந்நிலையெல்லாம் கடந்து நின்று உள்கடந்து கடவுள் என்னும் நிலையோடு சித்தனை காண்கின்ற அற்புத நிலைக்கு யாம் நல் ஆசிகள் வழங்கி மகிழ்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நற்புதல்வனாய் சீடரது நற்புதல்வனாய் அகத்தியனது நற்பௌத்திரனாய் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் செல்வ செல்ல குழந்தையாய் வளம் வந்து இகலோகத்தில் வாழ்வு நலம் பெற ஆசிர்வாதம்.
ஓம் அகத்தீசாய
துணி கொஞ்சம் பணிவு சுத்தம்.
இறை பெருமகா சூட்சமங்கள் நிறைவேறு வருகின்ற அடி ஆழ்நிலை தவநிலையில் பெருநிலை கொண்ட சித்தனவனை ஏற்று சிவசபையை ஏற்று ஆதி இறைநூல் அவனுக்குள் இருக்கின்றது என்கின்ற அற்புத நிலையோடு வலம் வருகின்ற பேராற்றலாய் பெரும் நிலை கொண்ட ஆற்றலாய் இறை நூல் மிளிர்ந்தோங்க யாம் அருள் நிலை கொண்ட ஆசியை அகத்தியன் வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம. குறுக்கு வலிக்குது.
தேவ சித்த சபை துவங்கிய காலமதில் உணர் நிலை கொண்ட உயர்நிலை கொண்ட சபை இதுவென்று ஏற்று நின்ற சீடர்களே,
இங்கே பாப்பே ஆகும்.
அந்தாண்ட
சித்தனவன் கரமதிலிருந்து அவன் அனுக்கிரக பேராற்றல் விளங்கும் சபை இதுவென்று ஏற்று ஆதி ஜீவ ஏடுகளின் மூலமாக அற்புதமான அர்ப்பணிப்பு சரணாகதி நிலைதனை நிலைதனை உணர்ந்து வளம் வந்த முதன்மை சீடர்களே, அவன் கரமதிலிருந்து கனிபெறுக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய தொட்டு வாங்கிக்கோங்க. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதி
உயர்நிலை கொண்ட சபையோடு இணைந்து நின்று ஏற்றமுடன் உயர்வு காண அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கும். உன்னத சபை இதுவென்று ஏற்று நின்று அற்புதமாக சபைக்குள் சபையாய் வலம் வருகின்ற நல் சீடனே, அருள் நிலையாய் ஆற்றல் கொண்ட உமது நிலைகளெல்லாம் உமது நிலைகளெல்லாம் சிவநிலைகள் என்று நீர் ஆற்றுகின்ற நிலைகளெல்லாம் சிவநிலைகளே என்று எண்ணி சித்தனோடு வலம் வர அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகதி ஓம் அகத்தீசாய நம.
அருள் குணபதியாய் அவனோடு துணை நின்று சிவசபையை நாடி நிற்க நல்ல ஆசி வழங்கும். எப்பிணக்கு நிலை பேதமை நிலை பிரிதொரு மாற்று நிலை வேற்று நிலை இல்லாது சபை என்பது ஒன்று, சித்தன் என்பவன் ஒருவன், அவனுக்குள் அண்டம் அடக்கம், அவனுக்குள் பிரபஞ்சம் அடக்கம் என்னும் நிலையோடு எத்தகைய இகலோக நிலைகளுக்குள்ளும் செல்லாது வலம் வருவதற்குரிய அற்புதமான ஆசிகளையும் அனுக்கிரக ஆணைகளையும் இட்டு அகத்தியன் ஆசி வழங்கும். இறை சபை ஆசானின் தொடர்பாளராக உறவாளராக அருகாமையில் திருமலை என்னும் பேராற்றல் கொண்ட அற்புதமான தவசி தம்பிரான் அமர்ந்து அருள்பாலிக்கும் குருமலையின் அடிவாரம் அதிலிருந்து சபை நாடி வந்த அன்னையே அகத்தியன் ஆசி வழங்குகிறது.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றுக்கொள்ளும் நிலை அற்புதமாக சிவசபையை நாடி வந்த பின் எவ்வித சஞ்சல சலன சந்தேக நிலைகளும் இல்லாது அருள் நிலை கொண்ட சபை இதுவென்று சித்தனவனை ஏற்று சிவமகா வாலை சித்தனே வரும் காலம் என்னும் நிலையோடு வலம் வருகின்ற பொழுது இடர் இன்னல் நீங்கி வலம் வரும் ஆசியை வழங்குகிறது.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மகா பேராற்றல்கள் எல்லாம் வலம் வரும் சபைதனில் நடக்கும் நிகழ்வுகள் யாவும் பிரபஞ்ச நிகழ்வுகளே என்னும் நிலையோடு ஒரு நிலை பெருநிலை, அது சிவமகா நிலை, அது சிவமகா சித்த நிலையே. அது எங்கு அமர்ந்த பொழுதும் அந்நிலையை உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது உமை நாடி வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறது.
ஓம் அகத்தீசாய
சீடனவன் உறவாளராக சித்தனவன் துணை கொண்டவனோடு அவனுள் பிறந்து அவனாக வலம் வருகின்ற நிலைக்கும் இறை சபையை நாடி நின்ற நிலைக்கும் இறை சபைக்குள் இருக்கும் ஆற்றல்தனை உணர்ந்து உணர்ச்சீடனாய் வலம் வர யாம் அகத்தியன் ஆசிகள் வழங்கி அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய
உணவருந்தும் பொழுது நந்தியன் பெருமான் வழங்கிய ஆசி அற்புதமாக உமை இணை கொண்ட ஆசி என்றும் அந்நிலை நல்நிலையாய் தொடர்ந்து துவங்கி நிற்கும் அற்புத ஆசிகளையும் அகத்தியன் வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய
கும்பிடுங்க பார்த்தீங்களா? கும்பிடுங்க.
ஓம் அகத்தீசாய.
வினையாளன் துணையாளன் சென்ற நிலை என்பது ஜென்ம நிலை கொண்ட வினை நிலை கொண்ட அந்நிலையே அந்நிலை அகன்று நிற்கின்ற அவ்வேளைதனில் இனி எவ்வினையும் அண்டாத ஆற்றல் கொண்ட ஆசிதனை வழங்கி மகிழ்ந்திருக்கின்றோம் அகத்தியன். அவ்வாசி தொடர்ந்து உம்மோடு இருக்க சபை நாடி சபையோடு தொடர்ந்திருக்க ஆசி வழங்கி மகிழ்கிறோம். எங்கு நின்ற பொழுதும் சபையினுடைய உயிர் நாடியாய் சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியனையும் நாடி நிற்கும் அவனுடைய ஆற்றலுக்குள் இருந்து அவனை துணையாய் ஏற்ற உமக்கு அகத்தியன் யாம் அனுக்கிரக நல்லாசிதனை வழங்கி மகிழ்கிறோம்.
இவன் யாரு? அந்த ஏய் இவன் வா, அந்த அவ கிச்சனில் உள்ளவங்க ரெண்டு பேரும்
அடுப்பங்கரை
ஆகாஷ்.
ஆகாசம் அவனை இங்க
இந்த ஆகாஷ்.
எதுக்கு பயந்துக்கிறாங்க?
அகத்தியனாய் வலம் வரும், அகத்தியனோடு வலம் வரும், அகத்தியனை தாங்கியவனோடு வலம் வரும் சீடனவன் உறவாளராக அவனுக்கு அவனுக்குள் இருக்கும் ஆற்றலதை உணர்ந்த அருள் நிலை கொண்ட சீடராக அன்னபூரணி அமர்ந்த அரசாளும் அற்புத அத்தகைய நிலைக்குள்ளிருந்து முன்பணி ஆற்றும் நிலைதனில் சிவசபையோடு சிவசபையோடு உணர்வு நிலையில் உயர்ந்திருக்க யாம் அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நம.
கும்பிடுங்க, விழுந்து கும்பிடு.
கும்பிடுங்க.
ம்.
அகவை நிலை உயர்ந்த பொழுதும் அற்புதமாக பாலக நிலையோடு அக்குணநிலையோடு வலம் வரும் சீடனே சித்தனோடு இணையாய் நின்று சித்தனுக்குள் இருந்து சிவசபைக்குள் இருந்து ஏற்றமுடன் அருட்பணி சிவப்பணி நற்பணி ஆற்றிட அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி உமை இச்சபை நாடி வந்த அமர்ந்தவனுக்கும் நல்ல ஆசி வழங்கி அமர்த்தியவனுக்கும் ஆசி வழங்கி உமக்கு இருகனி வழங்கி யாம்
ஓம் அகத்தீசாய நம.
சாயம்.
இன்று சுந்தரி விளையாடுவாள்.
ஓம் அகத்தீசாய நம.